இது சனிக்கிழமை அம்மா வீட்டில் இருக்கும்போது எடுத்தது. அம்மா விரதம் இருக்கனால விரத சாப்பாடு சமைச்சிக்கிருந்தாங்க. மதுரையில் ரொம்ப ஃபேமஸானது இந்த குட்டி குட்டி வடை, மினி வடையாக இருக்கும். அதாவது உளுந்த வடை, அப்புறம் சுவியும், அப்புறம் கார வடை இதெல்லாம் வாங்கியிருந்து அம்மா கொடுத்துருந்தாங்க. குளிச்சுட்டு வந்து நான் ஃப்ரெஷ்ஷாக அதை சாப்பிட்ருந்தேன். இன்றைக்கி வந்து விரத சாப்பாடு அன்றைக்கி என்ன சமைச்சிருந்தாங்கன்னா, கொண்டக்கடலை கத்திரிக்காயெல்லாம் போட்டு புளிக்குழம்பு, முருங்கைக்கீரை பொரியல், பிரண்டை துவையல் வச்சுருந்தாங்க. நல்லா சாப்பிட்டுட்டு ஞாயிற்றுக்கிழமை ரிட்டன் ஒரு மதியம் போல் ரிட்டன் ட்ரெயினுக்கு வந்துட்டேன். போகும்போதே வந்து செடியெல்லாம் பார்த்து வச்சுட்டு போனேன், எது எது நல்லா இருக்குது அப்படின்னு. ஏன்னா மழை கிளைமேட்டாக தானே இருக்குது, அதனால் தண்ணி ஊற்றிட்டு போகலை. ஆனால் செடியை பார்த்து வச்சுட்டு போய் லைட்டாக வந்து பூச்சி அரிச்ச மாதிரி இருந்துச்சு செடி. சரி போயிட்டு வந்து பார்க்கலாம் எப்படி தான் இருக்குன்னு ஃபஸ்ட்டு போயிட்டு வந்தோன்னே ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு கொல்லை பக்கம் தான் வந்தோன்னே செடியெல்லாம் பார்க்கும்போது 2-3 கம்பளி பூச்சி இருக்கிற மாதிரி இருந்துச்சு. எங்கள் ஊர் சைடு கம்பளி பூச்சி சொல்ல மாட்டாங்க, அரிப்பூச்சி சொல்லுவாங்க. அந்த பூச்சியை பார்க்கும்போது கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரி எல்லாத்தையும் துரத்தி அடிக்கணுமே சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க மரம் ஃபுல்லாக இலை நிறைய வந்துச்சு. அதையும் போட்டு கீழே பேப்பரை விரித்து இந்த இலையும் போட்டு நல்லா கொளுத்தி விட்டு எரிச்சு விட்டாச்சு. மழைக்காலம் வந்து இது ஒரு தொல்லையாக போச்சு. நெக்ஸ்ட் ஒரு வீடியோ பார்க்கலாம்.